Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன். கொஞ்சோண்டு மகா கும்பமேளா பற்றி பேச வந்திருக்கேன். அதில் ஒரு குழந்த வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டா. மனிஷான்னு பேர். பாசி விற்க போன பிள்ளைய எல்லாருமே வந்து ரொம்ப பிடிச்சி போய் செல்ஃபி எடுக்கவும் அந்த பிள்ளைய ரொம்ப வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. பார்க்கவும் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. அந்த பிள்ளைக்கு இப்போ படத்துலேயும் சான்ஸ் கிடச்சிட்டு ஏதோ ஒரு கேரளாவில் ஏதோ ஒரு கடை ஓப்பனிங்க்கும் கூப்பிட்ருக்காங்க, மும்பையில் ஏதோ ஷூட்டிங் கூப்பிட்ருக்காங்கன்னு நான் நியூஸ் பார்த்தேன். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்களா எதிர்காலம் கும்பமேளாவில் போய் அவளோட எதிர்காலம் கடவுள் சிவ் மகாராஜ் வந்து அவளுக்கு கிருபை தந்திருக்காரு. எனக்கு எங்கே போய் சிவ் மகாராஜ் கிருபை தருவான்னு தெரில. நானுமே பிறந்து 53 வயசு ஆயிட்டு இந்த 50 வயசு வரைக்கும் இன்னும் சாதிக்கலை. 50 வயசில் தான் நானும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். இருந்தாலுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் பார்வையில் நான் பட்டிருக்கேன். அதுவும் நீங்கள் மனசு வச்சா என்னையும் ஸ்டார் ஆக்கலாம். ஐயய்யா, எனக்கு படத்துலலாம் நடிக்க சான்ஸ் வேண்டாம். உங்கள் மத்தியில் யூடியூப்பில் நானும் கொஞ்சம் காலரை தூக்கிக்கிட்டு நானும் யூடியூபர்னு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்கள். உங்கள் கையில் தான் இருக்குது நான் ஃபேமஸ் ஆகணுமா வேண்டாமான்னு. எனக்கும் ஆசை, யாராவது கடை ஓப்பனிங் கூப்பிடணும், என்னையும் பேட்டி எடுக்கணும், நானும் உளறி தள்ளணும்னு ஆசை. என்ன செய்ய, நான் போய் நிற்கிறதுக்கு முன்னே எனக்கு நேரம் என் கரகம் போய் என்ன அங்கே போய் தலையை விரித்து போட்டு டக்கு டக்குன்னு குதிக்குது. ஆனால் நீங்கள் மனசு வச்சா குப்பையில் இருக்கவங்கள மேட்டு கொண்டு போயிடலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் குப்பையில் கிடக்க மேட்டில் கொண்டு போகிறதும் கொண்டு போகாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த ஒத்த விரலில் தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. அந்த குழந்தை வந்து வருஷம் வருஷம் வந்து கும்பமேளான்னு இல்லை, எல்லா இடத்துல போய் பாசி ஊசிலாம் விற்பாளாம். அப்போ விற்கிற மணி கூட ஒரு நாளும் கழுத்தில் போட்டு அழகு பார்த்துருக்க மாட்டான். நேற்று அவளுக்கு யாரோ வந்து வைரத்தில் நெக்லஸோ அட்டிகை ஏதோ கொடுத்தாங்க, நியூஸ் வந்து. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து வைரத்தில் நெக்லஸ்லாம் வேண்டாம். நீங்கள் ஒத்துழைச்சா எனக்கு இதை மாதிரி தங்கத்தில் ஒரு கரிமணி செய்யணும்னு ஆசை. அதுக்குமே 1000 30 40,000. ஆமாம், நான் அந்த 40 ரூபா 30 ரூபா 50 ரூபா பொருளை போட்டு லாந்திக்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் ஆதரவு தாங்க.
मिक्सर तुम्हाला उद्या भेटेल, उद्या ते एक जरा स्क्रीन नाही ते बसत नाही ते.
இவர் ஏன் சத்தம் போட்டு பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க, அவங்கள்ட்ட வந்து லபோ தீபோ லபோ தீபோன்னு கத்திக்கிட்டு கிடக்காரு.
मग मी बोला ताईला बोललो, मला कोणतरी आलं तर पोरं
சரிங்களா? இதாங்க கஸ்டமர். ஏதாவது சாதிக்கணும்னு ஆசை. என்ன சாதிக்கலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன சாதிக்கலாம்? சாதிக்கிறதுக்கு வயசு பெருசு கிடையாது. வெறும் கிட்னி இருந்தால் போதும். கிட்னி, ஆமாம், எனக்கு கிட்னி இங்கே இருக்குது. கவலைப்பட்டு பட்டு பட்டு மூளையெல்லாம் கரையான் அரைஞ்ச போன மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் அநேரம் சொல்லுங்கள், என்னை மேட்டுக்கு கொண்டு போவீங்களா இல்லையா? நிறைய யூடியூபரை கூப்பிட்டு எல்லாருமே ஓப்பனிங்கு கூப்பிடுவாங்க, பேட்டி எடுப்பாங்களே. என்ன யாராவது கூப்பிடுவாங்களா? நானும் ஆன்னு வாயை திறந்துட்டு உட்காந்துருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பதிவில் எனக்கு ரிப்ளை தாங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல், லைஃப் ஸ்டைலோட ஓனர். Love you. ஓனர்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே டம்மி பீஸ்.